Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீக்கங்காய் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பீக்கங்காய் தொலியெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு மிளகாய் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக திருவி வச்சுருக்கிற தேங்காவை அதில் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் வதக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கலாம். இந்த கிரேவியை நீங்கள் சப்பாத்திக்கு எடுத்து சாப்பிட்லாம். ரைஸுக்கு கூட வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான சைட் டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ கொஞ்சமாக அதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாம். நல்ல டேஸ்டியான கிரேவி ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.